Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் koteeshwaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ், வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
கடந்த இரண்டு நாட்களாக அண்ணாமலை அவர்களுக்கும் tamilisai அவர்களுக்குமான அந்த உட்கட்சி பிரச்சனை அமித்ஷா வரைக்கும் போய் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்திச்சு. ஒரு வழியாக அண்ணாமலை அவர்கள் tamilisaiயை போய் பார்த்து பேசினார். tamilisai அவர்கள் ஒரு புத்தகம் கொடுத்துருக்குறாங்க. அந்த புத்தகம் வந்து வாய்ஸ் ஃபார் ஆல் அப்படிங்கிற புத்தகத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் இவங்க எடுத்த நிகழ்வு இல்லை, மேலேருந்து யாரோ சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோலாம் வைரலாக போயிடுச்சு இல்லைங்களா? அந்த வீடியோலாம் வைரலாக போனவுடனே இது மேலே போயிரு, மேலே கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, என்ன பிரச்சனை, ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல உங்களுக்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ வந்து ரெண்டு திட்டி கிட்டி விட்டுருப்பாங்களான்னு நினைக்கிறேன் நான். எனக்கு அது ஆதாரம் இல்லை அதில். பட் இது வந்து ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. ஏன்னா இவங்களுக்கும் பெரிய எழுச்சி இல்லை, அவங்களுக்கும் பெரிய எழுச்சி இல்லை. அதனால் இப்போ இல்லாதப்போ இந்த மாதிரி சேர்ந்து போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இவர் வந்து அன்பு தம்பி அண்ணாமலைன்றாங்க அவங்க, இவர் வந்து அக்கா tamilisai சொல்கிறாரு. அப்போ மேலேருந்து யாருன்னா டெல்லியிலேருந்து உங்களுக்கு எதனா டோஸ் விட்டால் தான் நீங்கள் இதெல்லாம் சொல்லுவீங்க, இல்லைன்னா சண்டை போட்டுட்டு இருப்பீங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து ஒரு ஒரு இந்த இந்த சூழ்நிலைக்கு வந்து இங்கே அடிப்படையில் ஒன்று புரிஞ்சுக்கோ, tamilisai அவர்களுக்கு திரும்பி அரசியல் தமிழகத்தில் பண்ணணும்னு அவங்க திரும்பி வந்திருக்கிறாங்க. கவர்னர் பதவி வேண்டான்னு ரத்து பண்ணி வந்திருக்காங்க. எப்போ அவங்க அந்த முடிவு எடுத்தாங்களோ அன்னைக்கே அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு மனக்கசப்பு. இது அவங்க கூட இருக்கிறவங்கள கட்சிக்காரர்கள் நம்ம செய்தியாளர்கிட்ட பேசுகிறாங்க, புலம்புறாங்க. அப்போ இவங்க திருப்பி வந்து அப்போ ஏன் நிலைமை என்னன்னு அண்ணாமலை யோசிக்கிறார். பத்தாவதுக்கு அண்ணாமலையும் ஜெயிக்கல. ஐயா ops கதை தான். நீங்கள் ஒரு வேளை ஒரு மூணு சீட்டு ஜெயிச்சிங்கன்னா உங்கள் பேச்சு எடுக்கணும். அப்போ வந்துட்டு இல்லைங்க, ஒன்று அவங்க இருக்கணும், இல்லை நான் இருக்கணும், நான் தான் மாநிலத்தில் நாலு எம்பி ஜெயிச்சிருக்கிறேன் அப்படின்னு ஜி கிட்ட தோரணையாக பேசி அந்த கேபினெட் பதவியை அதையும் கொஞ்சம் கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். அக்கா வந்து திருப்பி கவர்னராக பாண்டிச்சேரிக்கோ இல்லை திருப்பி தெலுங்கானாக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னா கேட்பாங்க. ரெண்டு பேருமே வந்து தோத்துட்டு அங்கே போய் நிற்கும்போது அவர் டென்ஷன், அதாவது எல்லாம் அமித்ஷா கோவப்பட்டாரு கோவப்பட்டாருன்றீங்க, அவரோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிறீங்களா? ஜி எவ்வளோ அவர் கேள்வி கேட்டிருப்பாரு, என்னப்பா பண்ணி வச்சிருக்கிற,
இல்லை, அவருடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்கிறது சார் அண்ணாமலை அவர்களுடைய இலக்கு.
யாரோட இலக்கு? சரி, உங்களோட இலக்குகளே சொல்லிட்டு இருக்கீங்களே, மக்களாகிய எங்களோட இலக்குகள் பற்றி உங்களுக்கு கவலையே இல்லையா? எங்கள் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு புரியுறதே கிடையாதா? எதனா ஒன்று மக்களுக்கு எதனா பண்ணி கொடுங்களேன். ஜிஎஸ்டி குறைங்க, பெட்ரோல் டீசல் விலை ஒரு முப்பது ரூபா குறைங்க, அப்போ நீங்கள் உங்கள் இலக்குகள்லாம் பேசலாம். மக்களுக்கு வந்து இலக்கே இருக்கக்கூடாது. மக்களோட இலக்குக்கு வந்து உங்களை இன்னும் மோசமாக தோக்கடிக்கிறதுன்னு மக்கள் இலக்கு இருந்தால் தெரியுமா உங்களுக்கு? அதிமுகவோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஸ்டாலின் அவர்களோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பாஜகவோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஓட்டு போடுறது மக்களாச்சே, மக்களுக்கு என்ன வேணும், மக்களோட இலக்கு என்ன, மக்களோட நம்பிக்கை என்ன, அதெல்லாம் யாரும் பேசவே மாட்டேன்றீங்களே. எப்போ பார்த்தாலும் இலக்கு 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 பார்ப்பாங்க. மக்கள் மக்களுக்கும் இலக்குலாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இலக்கையும் பார்ப்பாங்க. இப்படி தான் ஒருத்தர் அவரும் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு இலக்கு வச்சு சொல்லிட்டு இருந்தார். அவருக்கும் அவரோட இலக்கை காட்டி அமுச்சு விட்டாங்க. இதில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க நிறைய. இதே மாதிரி மதிமுகவில் வைகோ அவர்கள் ஒரு காலத்தில் இலக்கு வச்சுருந்தார். அவரும் இப்படி தான் கொள்கைலாம் நிறைய பேசுவார், பயங்கரமாக பேசுவார் ஐயா கொள்கை.
இங்கிலாந்திலே, ஐரோப்பியாவிலே, ஸ்ரீலங்காவிலே அப்படின்னு கொள்கையெல்லாம் சொல்லிட்டு உலக அரசியல்லாம் பேசிட்டு உள்ளூரில் மக்கள் பிரச்சனை பேசாமல் பேசாமல் விட்டார். இன்றைக்கி சகோதரர் வந்து தீப்பெட்டி சின்னத்தில் நின்று கட்சி சின்னத்தையும் கட்சியும் பாதுகாக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளி விட்டுக்கிறார். அவர் தான் அந்த கட்சியை உருவாக்குனார், அவர் தான் கஷ்டப்பட்டார். கட்சியில் அவரோட அந்த கொள்கை முடிவுனாலே அவரோட அந்த கூட்டணி மாறி மாறி போன காரணத்தினால இந்த நிலைமை. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். அதனால் இலக்கெல்லாம் வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபஸ்ட்டு இன்றைக்கி அடுத்த மாதம் கரண்ட் பில் வரும், போய் கட்டணும். அடுத்த மாதம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், தனியார் மயமாக இருக்குது. அடுத்த மாதம் எதனா உடம்புக்கு ஒன்று சரியில்லைன்னா அரசாங்கத்துக்கிட்ட போனால் அரசாங்க மருத்துவமனை சரியில்லை, இதெல்லாம் எங்கள் பிரச்சனை. ரோட்டில் போனால் நாய் பிடுங்குது, கேட்டால் ஆமாம் மெட்ராஸில் நாய் இருக்க தான் செய்யுன்றாங்க. இதெல்லாம் இதெல்லாம் பிரச்சனை இல்லையா? காவா தண்ணி நிறைய இடத்துல குடி தண்ணியோட கலந்து வருது. இதெல்லாம் தெரியுமானே தெரியாது. நிறைய இடத்துல இப்போ போய் பாருங்கள், ஜுரம், வயிற்றுப்போக்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்களுக்கும் இது இருக்குது, இந்த டார்கெட்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக திமுகவுடைய தொடர் வெற்றி, திருமாவளவன் கூட சொல்கிறாரு, திமுகவுடைய வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. அண்ணாமலை வந்து ஒரு கிணத்து தவளை மாதிரி கத்திட்டு இருந்தார், இப்போ எங்கே போனார்னு தெரியல அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பாஜக உள்ளேயே பல்வேறு குழப்பங்கள் பூசல்கள் இருக்குது, அதிமுகக்குள்ளேயும் உட்கட்சி பிரச்சனை பல்வேறு விஷயங்கள் இருக்குது இல்லையா? இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள இந்த தாக்கத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நல்ல ஒரு சிறப்பான கூட்டணியை திமுக அமைச்சதன் நீட்சியாக ஒரு நாற்பது தேர்தலில் வெற்றி பெற்று அவங்க ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இந்த சைடு பார்க்கும்போது பாஜக கூட்டணியில் கூட்டணி தலைவர்களே வந்து நிறைய பேர் வந்து மனசை கஷ்டப்படுறது தான் இருக்காங்க. அண்ணாமலை அவர்களோ இல்லை பாஜகவில் இருக்கவங்க வெற்றி வெற்றி நாங்கள் வந்து இவ்வளோ ஓட்டு விகிதாச்சாரம் வாங்கிட்டோம் அப்படின்னு. பட் கூட்டணியாக நின்று தோற்று போனவங்க கிட்டே போய் யாருன்னா ஒருத்தர், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கட்சி தலைவர்கள் நின்னாங்க, யாருன்னா ஒருத்தர் நாங்கள் கட்சி வளர்ந்துருக்கு இவ்வளோ ஓட்டு வாங்கினோம் தெரியுமா அப்படின்னு யாருன்னா ஒருத்தர் பேசி எதனா பார்த்தீங்களா? ஐயா ஏசி சண்முகம் இருக்கிறாரு, பாவம் மனிதருக்கு ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில் இருக்கிற அவர் வந்து சீக்கிரமாக குணமாகி வெளியில் வரணுன்ற அந்த ஒரு வேண்டிக்குவோம், நல்லபடியாக அவர் குணமாகி வரணும்னு. அது அப்போ அவர் கூட எதுவும் பேசலை. ஐயா பாரிவேந்தர் இருக்கிறாரு, அவர் கூட வந்துட்டு ஆமாம் நிறைய ஓட்டு வந்திருக்கு, ஏன்னா அவர் சொல்ல மாட்டார், அவருக்கே வாக்குகள் போய் கம்மியாக போய் டெபாசிட் போயிருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவநாதன் அவர் ஒரு கட்சி நடத்துகிறாங்க, அவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான வாக்குகள் கிடைத்திருக்கு. அப்புறம் ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள், அவர் இல்லைங்க என்னங்க போன தேர்தலை விட இந்த தேர்தல் ஐம்பதாயிரம் ஓட்டு கூட வந்திருக்கு. இது மாதிரி யாருன்னா ஒருத்தர். அப்புறம் ஜி கே வாசன் அவரை மறந்துட்டோம், முக்கியமான கூட்டணி தலைவர். எது எடு bjp க்கு சப்போர்ட் ஐயா, நாங்கள் இந்த போன தேர்தலை விட இந்த தேர்தலில் ஒன்றரை ஒன்றரை லட்சம் ஓட்டு கூட கிடச்சிருக்கு தெரியுமா? அந்த மாதிரி எதனா ஐயா ஜி கே வாசன் எதனா பேட்டியை கொடுத்துருக்கலாம். அப்போது கூட இருக்கிற கூட்டணியிலேயே பாஜக கூட்டணியிலே இல்லை ஐயா ப பாமக மருத்துவர் ராமதாஸ் இமாலய வெற்றி. சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடைசி நொடி வரையிலும் என்னமா போராடினாங்க. இதனால் எங்களுக்கு ஒரு மூணு சதவீத வாக்குகள் கூட கிடச்சிருக்கு. யாருன்னா ஒருத்தர் கூட்டணி கட்சியில் இருக்கவங்க, பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க வாக்கு விகிதாச்சாரம் கூடியிருக்கு. இது மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி. இது வந்து தம்பி அண்ணாமலையால் தான் இதெல்லாம் சாத்தியமாச்சுன்னு யாருன்னா பேசி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? இல்லை. ஆனால் யார் இதெல்லாம் சக்ஸஸ் சக்ஸஸ் சொல்கிறது? பாஜகவிலேயே வெறும் அண்ணாமலை அவர்களை ஒண்டி ஏற்றுக்கொண்டு தலைமையாக இவர் தான் நமக்கு தலைமை அப்படின்னு இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஃபேக்ஷன் ஒண்டி தான் இதை பிரச்சாரம் பண்ணுது. அப்போ அந்த உட்கட்சி பிரச்சனை bjp யில் இருக்குது. இப்போ அதிமுக பிரச்சனைக்கு வருவோம். அதிமுகவை பொறுத்தவரைலாம் என்னன்னா, இப்போ விக்கிரவாண்டியில் யார் வேட்பாளர்னு இன்னும் அறிவிக்கல. ஒரு தேர்தல் ஆணையம் தேதியை சொல்லி விட்டுச்சு. முக்கியமான ஆளுங்கட்சி வேட்பாளரை நிறுத்தி விட்டது. உங்களுக்கு பின்னாடி கூட்டணி அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிடுச்சு, நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட ஆளை நிறுத்த சொல்லி சொல்லிட்டோம். ஏ
ops அழைப்பு அழைப்பு கொடுக்குறாருல, ஒருங்கிணைந்த அதிமுகவை நம்ம தேர்தலை சந்திக்கலாம், இது வந்து நீங்கள் வந்து தனித்து போட்டிட்டீங்கன்னா பதினோராவது தோல்வியில் வந்து அடிஷ்னலாக ஒரு தோல்வியாக தான்.
சரி, உங்களுக்கு இது எத்தனாவது தோல்வி? உங்களுக்கு எல்லாமே வெற்றி தானா? ஓபிஎஸ் அவர்லாம் ஃபுல்லாக வெற்றியில் தான் இருக்கார். நீங்கள் நினைக்கிறீங்களா ஓபிஎஸ் எல்லாமே வெற்றியாக இருந்தால் ஓபிஎஸ் இந்த மாதிரி அழைப்பு விட்டுன்னு இருப்பாரா? நான் தான் பொதுச் செயலாளர் சொல்லிட்டு அவர் அவர் அரசியலை பண்ணியிருப்பார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்துட்டு இந்த அழைப்பெல்லாம் விட்டுருக்கணும். சந்திரபாபு நாயுடு அவருக்கு ஈவெண்ட்டில் போயிட்டு ரஜினிகாந்துக்கு பின்னாடி உட்காந்துருந்தார். மனசு வலிச்சுது அதை அதை பார்க்கும்போது. அதனால் ஐயா வந்து அழைப்பெல்லாம் விட்றதை நிறுத்திட்டு, அவங்க தான் அழைப்பு ஏற்றுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியுது இல்லை, அப்புறம் எதுக்கு அழைப்பு மேலே அழைப்பு விட்டுன்னு இருக்கீங்க, அப்புறம் திருப்பி லெட்டர் எழுதுறீங்க? மக்களுக்கு உண்டான அரசியல் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்ய வேணும். அதை அவர் செய்ய மாட்டேன்றாரு, செய்ய மறுக்கிறார். eps அவர்களை எதிர்க்கிறதை விட்டுட்டு ஸ்டாலின் அவர்களை எதிருங்க, மோடி அவர்களை எதிருங்க. இன்னும் மோடினா தீர்க்கமாக எதிர்க்கணும். சும்மா அப்படியே மோடி அவர்களே மோடி அப்படின்ற அந்த வார்த்தை கூட வர்றது இல்லைங்க ஐயா ஓபிஎஸோட பேச்சில். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டோடு சொன்னால் தான் இவங்களுக்கெல்லாம் புரியும். ஏன்னா இவங்கெல்லாம் இந்த வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு மேலே போயிட்டதுனால அவங்களுக்கு களத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியல. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர், ஐம்பத்தி மூணு வயசு அவருக்கு. அவர் வந்துட்டு அவரோட மகளுக்கு வந்து பார்த்து கல்யாணம் முடிவு பண்ணியிருக்காரு. இன்னும் கல்யாண தேதியெல்லாம் வைக்கல. பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணுறாரு கல்யாணத்துக்கு, இன்னும் லோன் கிடைக்கல, கொஞ்சம் இழுக்குது. நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா செலவாகும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவரோட மனைவி நகை, அதாவது பொண்ணோட அம்மாவோட நகையை எடுத்துன்னு போய் அடமானம் வச்சு எட்டு லட்ச ரூபா வாங்குறாரு பணம். எட்டு லட்ச ரூபா வாங்கிட்டு எட்டு லட்ச ரூபாய்க்கு வட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏதோ ஒரு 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 லட்ச ரூபாய்க்குன்ற மாதிரி சொன்னார். எட்டு லட்ச ரூபா வாங்கிட்டார். அப்புறம் போயிட்டு ஒரு சத்திரத்தை பார்க்குறாங்க. சத்திரத்தில் வந்து அட்வான்ஸ் நீங்கள் காசுலேயே கொடுங்க அப்படின்றாங்க. அப்புறம் அங்கே ஒரு சமையல்காரர் பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் பணமாகவே கொடுத்துருங்க, நான் கோயம்பேடில் காய்கறி வாங்கிக்கிறேன், பாரிஸில் வந்து பொருள்லாம் வாங்கிக்கிறேன், ப்ரொவிஷன்ஸ்லாம் நீங்கள் காசாக கொடுத்துருங்க, நான் பண்ணி கொடுத்துறேன். இவங்களோட மகள் வந்து ஒரு பிபிஓவில் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா இது சத்திரம்லாம் வேணாப்பா, ஒரு ஹோட்டலில் பண்ணணும், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க அப்படின்னோடனே ஹோட்டலுக்கு மாற்றுறாங்க. ஹோட்டலுக்கு போனோடனே அவங்க ஹோட்டலில் என்ன சொல்கிறாங்க, seven hundred rupees to eight hundred rupees வருங்க பஃபே பேக்கேஜு, ஒரு ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா வரும். நாங்கள் வந்து ஐம்பதாயிரம் ரூபா வரல தான் கேஷ் வாங்குவோம், மிச்சத்தை வந்து நீங்கள் ஒன்று செக்காக கொடுங்க, இல்லைனா பேங்க்கில் வந்து ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்றாங்க. இப்போ இவர் வாங்கினது எட்டு லட்ச ரூபா, ரைட்டுங்களா? அப்புறம் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து நகை போடணும், மோதிரம் போடணும். அவர் மாப்பிள்ளைக்கு ஒரு சவரத்தில் நகை, பொண்ணுக்கு ஒரு அரை சவரம் நகை. இப்போ இந்த ஒன்றரை சவரம் எனக்கு வாங்குறதுக்கு போயிட்டு ஒரு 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 லட்சத்தி சில்லறை ஏதோ வந்துடுச்சு, நகை கடையில் ஒரு லட்ச ரூபா போயிடுச்சு. அப்புறம் பே இதுக்கு போனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆன்லைனில் தான் பண்ணணும். இந்த காசை எடுத்துன்னு போய் பேங்க்கில் போடணும். இப்போ பேங்க்கில் போனால் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஐநூறுரூவா, நாலு லட்ச ரூபா போட்டால் ஒரு ரெண்டாயிரரூவா வந்து கட்டணும் அப்படின்றாங்க. அப்படியே பேங்க்லேயும் போட்டு ரெண்டாயிரரூவா கட்டிட்டு அந்த பணம் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆனவுடனே ஹோட்டல்காரங்க ஃபஸ்ட்டு சொன்னாங்க பாருங்கள், ஒரு மூணுலேருந்து நாலு ரூபா ஆகும் அப்படின்னது. அதுக்கு ஜிஎஸ்டி போட்டு அவங்க ஒரு பில்லை போட்டாங்க. இவரே கடன் வாங்கியிருக்கிறாரு எட்டு லட்ச ரூபா, அதுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வட்டி. அப்போ அந்த வட்டி என்னாச்சு? நீங்கள் பண்ண டிஜிட்டல் இந்தியாவால் ஹோட்டல்காரன் கேஷ் வாங்க மாட்டேன்றாங்க, காசாக கொடுக்காதீங்க, நீங்கள் அக்கௌண்ட்டில் போடுங்க. அக்கௌண்ட்டில் போட்டோன்னே பேங்க்கில் திருப்பி டெபாசிட், கடன் வாங்கின பணத்தை போய் டெபாசிட் பண்ணுறதுக்கு லட்ச ரூபாய்க்கு ஐநூறுரூவா கட்டிட்டு, அதுக்கப்புறம் அங்கே போனால் ஜிஎஸ்டி போயிட்டு இவர் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது தலை பைத்தியம் முடிச்ச மாதிரி போட்டு சுற்றிக்கிறார். அதாவது பணம் ஒரு சைடு வரலை, எதிர்பார்த்த லோன் வரலை, கைமாத்தா வாங்கி அதாவது கடனாக வாங்கி பண்ணும்போது இவ்வளோ பிரச்சனைகள். இதெல்லாம் இதெல்லாம் மக்கள் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பேங்காலையும் இந்த இவங்களோட அந்த தவறான கொள்கையினாலையும் மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது எதனா ஒன்று ஐயா ஓபிஎஸ்க்கு புரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி விவசாயிகள் பிரச்சனை, இது எதுவுமே புரியாமல் அவர் வந்து நான் அழைப்பு விற்கிறேன், நான் அழைப்பு விடுக்கிறேன், டெல்டால
ஆனால் அவர் சொன்னது ஆனால் அவர் சொன்னது போல தொடர் தோல்வியை தானே eps சந்திக்கிறாரு. அவரும் ஒரு இல்லை அவரும் ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இல்லை இல்லை பாஜகவை ஆதரிக்கலாமா வேண்டாமான்னு பல்வேறு குழப்ப நிலையில் இருக்கிறதா தானே மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இவர் ஒண்டி என்ன? சரி, அதாவதுங்க ஐயா eddapadi palaniswamy அவர்கள்கிட்ட இருக்கிறதுல ஒரு மூணு நாலு பேர், ஐயா சி வி சண்முகம், அப்புறம் அண்ணன் செல்லூர் ராஜு, இல்லை எப்பனாச்சும் ஜெயக்குமார் அவர்கள், தெரிஞ்சோ தெரியாமலோ modi அவர்களை கிண்டல்லாம் பண்ணுறாங்க, இல்லை அண்ணாமலை அவர்களை எதிர்க்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? ரிசல்ட்டு பார்த்தீங்கல்ல, திமுகவை எதிர்த்து மூணு பேர் நின்று அவங்க ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தல் முடிவு மக்கள் கொடுத்த தீர்ப்பு, இந்த மக்கள் தீர்ப்பில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கினீங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள்? இன் மக்கள் நினைக்கிறது ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? ஐயா eddapadi பழனிசாமிக்கும் புரியல, அது வேறு விஷயம். அப்போ மக்கள் யாரை நினைக்கிறாங்க, என்ன விரும்புகிறாங்கன்னு உங்களுக்கு புரியலையே. வாக்கு விகிதாச்சாரம் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சரி சரி ஓகே, ஐயா வந்து ஓபிஎஸ் வந்து எல்லாம் இணைஞ்சிக்கிறோன்னு சொல்கிறாரு. இதையே நீங்கள் சுயேட்சையாக நின்று ஜெயிச்சுட்டு பலாப்பழ சின்னத்தில் நான் ஜெயிச்சிட்டேன், நீ தோத்துட்ட, என்னோட ஒரு சீட்டு வந்து இது என் சீட்டு இல்லை, அதிமுக தான் எனக்கு வந்து முகவரி கொடுத்தது, அறிஞர் அண்ணா தான் எங்களுக்கு குருநாதர், வழி காட்டி அவர் வழியில் வந்த எம்ஜிஆர் அவர்கள் தான் எங்களுக்கு வந்து எல்லாமே இதே இதையும் அந்த வழியில் வந்த புரட்சி தலைவி அம்மா தான் நாங்கள்லாம் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம். இந்த ஒத்த வெற்றி இருக்குது பாருங்கள், பலாப்பழத்தில் நின்று சேர்ந்தது, இது அதிமுகவை தான் சேரும். அதனால் அதிமுக சார்பாக நாங்கள் எதனா இருந்தாலும் நான் நான் வந்து இதை அதிமுகவுக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன் வெற்றினா. அப்போ ஆமாப்பா பெரிய மனுஷன்ப்பா, சுயேட்சா நின்னாரு ஜெயிச்சாரு, அவ இப்போ கூட போய் சேர்றாருன்னோ ஒரு நாலு பேர் வந்து உங்க கூட நிற்பாங்க. நீங்களுமே தோற்று போயிட்டு லட்சக்கணக்கு வாக்கு வித்தியாசத்தில் அதுக்கப்புறம் எல்லாம் இணைஞ்சிக்கலாம் இணைஞ்சிக்கலாம்னா யார் இணைவா?
இல்லை, அதிமுகவுடைய நிலையை பார்த்து பரிதாபப்படுறாரு. அதாவது இந்த விக்கிரவாண்டி இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட இல்லை விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக
முதல்ல உங்க நிலைமையை பார்த்து தான் பரிதாபம் பண்ணணும் நீங்க. நீங்க அப்புறமா அதிமுக நிலைமையை பார்த்து பரிதாபப்படலாம். போனாரு டெல்லியில போனாரு, ஐயாவை வந்து சரியா கூட ரிசீவ் பண்ணல தெரியுங்களா? ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, மோடி அவர்கள் ஓட்டு இருக்கு உங்களுக்கு bjp க்கு, அதனால ஆதாயம் இருக்குன்னா உங்களை நல்லா இனிக்க இனிக்க பேசுவார். பவன் கல்யாணம் பாருங்க இன்னைக்கு எப்படி ரசிச்சு அப்படியே பாராட்டுறாரு, கட்டி தழுவுறாரு, விட்டா தூக்கி தோல்ல வச்சுக்குவார் போல பவன் கல்யாணம், அவ்வளோ நேசிக்கிறார். இதற்கு முன்னாடி பவன் கல்யாணம் இந்த மாதிரி எதனா நெருக்கம் பார்த்துருக்கீங்களா? என்ன ஆ ஓகே பவன் கல்யாணம் ஸ்ட்ராங், இவர் கூட சேர்ந்தா நமக்கு ஓட்டு கிடைக்கும், இவர் கூட சேர்ந்தா ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும், இவர் கூட சேர்ந்தா லோக்சபா சீட், இதுதான் அவர் விரும்புகிறாரு. அதற்கு எதுவுமே பண்ணாமல் அப்புறமா மோடி அவர்கள் நாங்கள் சேர்ந்து தான் நிற்போம், என்டிஏ கூட்டணியிலே தான் இருப்போம். என்டிஏ கூட்டணியில் நின்று என்ன பண்ண போறீங்க? சேர்ந்து நின்று திருப்பி பன்னெண்டாவது வாட்டி தோக்க போறீங்க. தனித்தனியாக தோக்க போறீங்களா இல்லை சேர்ந்து நின்று தோக்க போறீங்களா? தானே கேள்வியா இருக்கு.
இல்லை இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக இரண்டாவது இடத்துக்கு தான் கடுமையான போட்டி நடத்துது. அந்த நிலை வேண்டாம்னு அவர் நினைக்கிறார் போல.
அந்த நிலை வேண்டாம்னு நினைக்கிட்டேன்னா அப்போ ஒன்று பண்ணட்டும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், எனக்கு எந்த பதவியும் வேணாம், நான் தொண்டனா வந்து செய்கிறேன், என்ன சேர்த்துக்கோ, கோரிக்கை வைக்கலாம்ல, கூடி பேசணும், ஒருங்கிணைந்து பேசணும்னா வெளிப்படையாக சொல்லுங்கள். ஏங்க eddapadi palaniswamy அவர்கள் கிட்ட வந்து ஒரு சில உயரிய கொள்கைகள்லாம் எதிர்பார்க்காதீங்க. அவர் விட்டு கொடுப்பாரு, அவர் அவரோட கோவத்தையோ இல்லை அவரோட ஈகோவெல்லாம் தள்ளி வைப்பார், அவர் சமர்சனம் பண்ணிக்கிட்டு இந்த கட்சியை பலப்படுத்துறதுக்கு அவர் உதவி பண்ணுவார்லாம் எதிர்பார்க்காதீங்க. யார்கிட்ட என்ன எதிர்பார்க்குறோன்றது இருக்கு. அவர் வந்து இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பார், உங்களெல்லாம் ஒழிச்சிட்டோம், இவளெல்லாம் தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவர் தோத்த ஒரு காரணத்தினால திருப்பி சேர்த்துக்கணும்னா எதுக்கு சேர்த்துக்கணும்? உங்ககிட்ட என்ன இருக்குது? ஒரு பதினஞ்சு ஓட்டு பர்சன்ட் உங்ககிட்ட நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருந்தீங்க இந்த வாட்டி அப்படின்னா உங்களை நம்பி வருவார். நீங்கள் கட்சியும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு சைடு நீங்கள் ஒருங்கிணைப்பாளர்னு போட்டுக்கிறீங்க, அம்மையார் சசிகலா அவர்கள் அவங்க பொதுச் செயலர் அவர் ஒரு சைடு போட்டுக்கிறாங்க, இவர் ஒரு பொதுச் செயலர் இவர் ஒரு சைடு போட்டுக்கிறாங்க. இது இல்லாமல் இப்போ புதுசாக ஒரு குழு வேறு போட்டிருக்கிறீங்க. ஐயா கேசிபி பழனிசாமி, இப்போ பெங்களூர் புகழேந்தி சாரு, அதுக்கப்புறமா வந்து மூன்று பேர் அதில் அந்த குழுவில் ஒருங்கிணைப்பு குழு.
ஒருங்கிணைப்பு குழு.
அப்போது ஆல்ரெடி மூணு, அப்புறம் டிடிவி ஒன்று நாலு, இப்போ ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஒன்று அஞ்சு. அப்போ இந்த அஞ்சு பேர் வச்சிங்கன்னா தொண்டர்கள் எங்கே போவாங்க? இன்னொன்று, எதேடு ஒன்றரை கோடி தொண்டர்கள், இரண்டு கோடி தொண்டர்கள் எங்கே?
தொண்டர்களே நிறைய பேர் வந்து செம்ம கடுப்பில் இருக்கிறாங்க உங்கள் மேலே. அதிமுக தொண்டர்கள் வந்து இந்த தலைவர்கள் மீது எல்லா நேரம் செம கோபத்தில் இருக்காங்க. நான் வந்து இல்லாததை சொல்லலை, நான் உண்மையை பேசுகிறேன். நீங்கள் அதிமுக தொண்டர்களோட மனநிலையிலேருந்து பாருங்கள். அவங்க அவங்க என்னங்க தப்பு பண்ணாங்க? அம்மையார் ஜெயலலிதாவை இழந்துட்டாங்க, ரைட்டு. அதிமுக தொண்டரோட சந்தோஷத்துக்கும் மன நிவாரணத்துக்கும் இல்லை மன நிம்மதிக்கும் இல்லை ஒரு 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 அவங்க ஒரு கட்சி எழுச்சி ஆகணும் ஆரவாரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? எந்த தலைவர் என்ன பண்ணீங்க? உங்களோட பங்காளி சண்டையில் பண்ணிட்டீங்க. சரி, ஒத்துக்க மாட்டேன்றதுல eddapadi palaniswamy, நாங்கள் வந்து சாதாரணமாக சேர்ந்துக்கிறோங்க, எங்களுக்கு பதவியெல்லாம் வேணாம், நாங்கள் தொண்டராக இருக்கிறோம், போய் சேரலாம்ல. அப்படி போனாலும் அவர் சேர்ப்பாருன்னெலாம் கேரண்டி கிடையாது. eddapadi palaniswamy அவர்கள் வந்து என்ன சொல்கிறது, ஏங்க இவங்க எல்லாருக்குமே இன்செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை. இவர் வந்துட்டா நம்மளை அது பண்ணுவாரோ, அவர் வந்துட்டா நம்மளை இது பண்ணுவாரோ, இவங்க வேணாம் அவங்க வேணாம். இது வந்து தலைமை பண்பு அல்ல. இந்த தலைமை பண்பு ஐயா எடப்பாடியாருக்கும் கம்மியாக இருக்குது. இதுதான் என்னோட புரிதல். அப்போ தலைமை பண்பே இல்லாதவங்க கிட்டலாம் போயிட்டு என்னை சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க இல்லை வாங்க வாங்கன்னா எப்படி வருவாங்க? வரமாட்டாங்க. சரி, உங்ககிட்ட தலைமை பண்பு இருக்கா? நீங்கள் தலைமை ஏற்று தோரணையாக நடத்துகிற அந்த கம்பீரம் இருக்கா? உங்ககிட்டயே இல்லை. ஒரு பொதுக்கூட்டம் கூட போடலை. ஏன் ஒரு நடைப்பயணம் நடந்து போயிருக்கலாம்ல? குட்டி குட்டி பசங்களாம் நடந்து போகிறாங்களா? உங்களோட வயசு கம்மியாக இருக்கிறவங்களாம். ஜெகன் நடந்து போனார், இதோ raghul gandhi நடந்து போனார். ஏன் நடைப்பயணம் நடந்து போகலாமே? ஐயா eddapadi பழனிசாமியால் அந்த அளவுக்கு கொஞ்சம் வாக்கிங்லாம் இப்போ அவர் போகிறது கிடையாது.
இல்லை, எதிர் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸ்டாலின் கூட
ஆ, ஸ்டாலின் கூட போனார். அப்போ இவர் போகலாம்ல, எதனா பண்ணனால எதுவுமே. அப்புறம் அமமுக தலைவர் bjp யோட தான் நாங்கள் இருப்போம், நாங்கள் என்டிஏல தான் இருப்போம். ரொம்ப சந்தோஷம். இதுதான் திமுக விரும்புது. நான் கூட நினச்சேன் modi அவர்கள் தோற்று போயிட்டா திமுகவுக்கு சிக்கலாச்சே, திமுக கேள்வி கேட்டாங்கன்னா கேட்ட கேள்விக்கு பதில் கிடையாது, விலைவாசிலாம் ஏற்றிட்டாங்களே, மக்கள் வயிற்றுல அடிச்சிட்டாங்களேன்னு. modi இருக்கிறார்ல மேலே, modi இருக்கிறவரெல்லாம் திமுக சேஃபுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எது எடு பாசிச பாஜகவை ஒழிப்போம்னு சொல்லிட்டு கதை பண்ணிட்டு போயிடலாம், பிரச்சனையே கிடையாது. டிடிவி சொல்கிறாரு நாங்கள் வந்து மோடியோட தான் இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். இன்னும் நாலு கட்சி வேறு வரப்போகுது தமிழகத்துக்கு, நீங்கள் இதையே சொல்லிக்கிட்டு இருங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும் உங்கள் கட்சி. எட்டரை விழுக்காடில் இருந்தார் டிடிவி தினகரன் வந்து ஆர்கே நகரில் ஜெயிச்சவர். அங்கேருந்து அப்படி அப்படி அப்படியே குறைஞ்சி ரெண்டரைக்கு எடுத்துன்னு வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் மக்கள் பார்த்துக்குவாங்க. யார் யாரெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் modi கூட விசுவாசமாக இருக்கிறீங்களோ அவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இவ்வளோ தேர்தல் முடிவுகள் வந்தும் இன்னும் வந்து நாங்கள் மாற மாட்டோம், இன்னும் நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்றவங்களுக்கு இருக்குது. அதிமுக வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழு அது இதெல்லாம் வந்தாலும் சேர்ற மாதிரி சமிக்கைகளே இல்லைங்க. நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா விக்கிரவாண்டிலாம் நாலாவது இடம் போதா இல்லையான்னு பாருங்கள். அதிமுக கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா போதும்.
நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.